ஒருவேளை போர் வந்தால் இதை செய்ய முடியும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். திருப்பதி கோயிலுக்கு 1031 கிலோ தங்கம் நன்கொடை. சிறந்த சர்வதேச பத்திரிகை புகைப்படம் இதுதான். பிரச்சாரம் செய்யாத vadivel. Ilayaraja மேலானவர் என்பதை ஏற்க முடியாது. ராமரின் நெற்றியில் சூரிய திலகம் வந்தது எப்படி? விண்வெளிக்கு சுற்றுலா செல்லும் முதல் இந்தியர். ஒருவேளை போர் வந்தால் உலக அளவில் இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற்றுவதற்கான தேர்தல் இது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் பிரச்சாரம் செய்த அவர், உலக அளவில் போர் நடந்து வரும் சூழலில் இந்தியாவில் போர்க்கால அடிப்படையில் செயல்படும் அரசு தேவை என்று கூறினார். அத்தகைய சூழலில் வலுவான ஆட்சி அமைய வேண்டும். பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைந்தால் மட்டுமே இதை செய்ய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். திருப்பதி கோயிலுக்கு 1031 கிலோ தங்கம் நன்கொடை. திருப்பதி கோயிலுக்கு கடந்த ஆண்டில் 1031 கிலோ தங்கம் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. தங்கம் விலை அதிகரிக்கும் நிலையிலும் பக்தர்கள் அதை காணிக்கையாக தொடர்ந்து அளித்து வருகின்றனர். 2023இல் 773 கோடி மதிப்பிலான 1031 கிலோ தங்கத்தை காணிக்கையாக அளித்துள்ளனர். இது தவிர்த்து பல்வேறு பொதுத்துறை வங்கிகளில் 8496 கோடி மதிப்பிலான 11,329 கிலோ தங்கத்தை கோயில் நிர்வாகம் முதலீடாக வைத்துள்ளது. சிறந்த சர்வதேச பத்திரிகை புகைப்படம் இதுதான். 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த உலக பத்திரிகை புகைப்பட கலைஞருக்கான விருதை ராய்டர்ஸ் ஊடக நிறுவனத்தின் புகைப்பட கலைஞர் முகமது சலேம் பெற்றுள்ளார். காசா பகுதியில் உள்ள மருத்துவமனை சவக்கிடங்கில் பாலஸ்தீன பெண் ஒருவர் தனது இறந்து போன வெள்ளை துணி போற்றிய 5 வயது குழந்தையின் உடலை நெஞ்சோடு அணைத்தபடி பிடித்திருப்பார். இந்த புகைப்படத்தை எடுத்ததற்காக அவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரச்சாரம் செய்யாத vadivel. 2011 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை ஆதரித்து vadivel பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலில் திமுக தோல்வியை சந்திக்கவே 10 ஆண்டுகளுக்கு மேல் பட வாய்ப்பில்லாமல் இருந்தார். இந்த நிலையில் மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ள vadivel மக்களவை தேர்தலில் பிரச்சாரம் செய்வார் என கூறப்பட்டது. ஆனால் அவர் பிரச்சாரம் செய்யவில்லை. அவர் ஒதுங்கியிருந்தாரா, திமுக வலியுறுத்தவில்லையா என்பது தெரியவில்லை.
ilayaraja மேலானவர் என்பதை ஏற்க முடியாது. இசை மும்மூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சிதர், தியாகராஜர் மற்றும் சியாமா சாஸ்திரிகளை அனைவருக்கும் மேலானவர்கள் என்று கூறலாம். ஆனால் ilayaraja அப்படி சொல்வதை ஏற்க முடியாது என்று உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் கருத்து தெரிவித்துள்ளார். காப்புரிமை தொடர்பான விவகாரத்தில் மட்டுமே ilayaraja அப்படி கூறினார். ஆனால் அவர் தன்னை அப்படி நினைத்துக் கொள்பவர் அல்ல என்று வழக்கறிஞர் வாதம் செய்துள்ளார். ராமரின் நெற்றியில் சூரிய திலகம் வந்தது எப்படி? ராமநவமி தினத்தையொட்டி அயோத்தி ராமர் கோயிலில் உள்ள குழந்தை ராமரின் நெற்றியில் சூரிய திலகம் உருவாகும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. கண்ணாடி லென்ஸ் கொண்ட கியர் பாக்ஸை IIT வல்லுநர்கள் இந்த செயல்முறைக்காக வடிவமைத்துள்ளனர். சூரிய கதிர்கள் கண்ணாடி மற்றும் லென்ஸ் வழியாக ஊடுருவி ராமர் சிலையின் நெற்றியில் உள்ள கண்ணாடியில் எதிரொலிக்கும். பல ஜெயின் கோயில்களில் சூரிய திலகம் நடைமுறையில் உள்ளது. விண்வெளிக்கு சுற்றுலா செல்லும் முதல் இந்தியர். இந்திய விமானப்படை முன்னாள் விமானி rakesh sharma 1984ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்றார். இந்த நிலையில் தற்போது விஜயவாடாவை சேர்ந்த gopichand thottagura Amazon நிறுவனர் ஜெஃப் பெசாஸின் blue origin நிறுவனம் மூலம் சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு அழைத்துச் செல்லப்பட இருக்கிறார். இதன் மூலம் விண்வெளி செல்லும் இரண்டாவது இந்தியர், முதல் இந்திய சுற்றுலா பயணி எனும் பெருமை பெறுவார். விரைவில் இதற்கான தேதி அறிவிக்கப்படும்.